இன்னைக்கு நான் செய்ய போறது ட்ரெண்டிங்கான மலபார் ஸ்டைல் தரி கஞ்சி. தரினா மலையாளம்ல ரவை. ரவையை வச்சு செய்யற இந்த ஸ்வீட்டை ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha.
മഴവില്ലിലെ വെള്ളയ നൊമ്പര പമ്പര ചുറ്റല് കണ്ടോ നീ? ഇടിമിന്നല് വെട്ടിയ വെട്ടത്തെ നെഞ്ചത്തെ കീറലി കണ്ടോ നീ? നടാതെ പാതിയായ പാടമാണു ഞാറ്റുവേലയെ, വരാമോ മാറിലൂടെ ചാല് കീറി കാട്ടു ചോലയെ. പിള്ളത്തരമേ നീ കളിക്കുടമാ നീ.
ட்ரெண்டிங்கான மலபார் ஸ்டைல் தரி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பத்தே நிமிஷத்துல சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.